பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி, குரோதி வருடம் தை மாதம் 28ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? பிரதோஷம் மற்றும் சுபமுகூர்த்த தினம். யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபாடு செய்து வர கர்ம வினைகள் குறையும். இன்று யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டகரமான நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, விவசாய பணிகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். புதிய வாகனங்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கல்வி பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். மனதளவில் புத்துணர்ச்சி உண்டாகும். இன்று உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். மேசராசிக்கான நட்சத்திர பலன்கள். அஸ்வினி ஆரோக்கியத்தில் கவனம். பரணி முன்னேற்றமான நாள். கிருத்திகை புத்துணர்ச்சியான நாள். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். நவீன தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஈடுபாடு மேம்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்த நிலைகள் குறையும். இன்று உங்களுக்கு அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசிக்கான நட்சத்திர பலன்கள். கிருத்திகை மகிழ்ச்சியான நாள். ரோஹிணி மேன்மையான நாள். மிருக சிரிசம் மந்த நிலை குறையும். மிதுன ராசி அன்பர்களே, வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். வியாபார பணிகளில் வரவுகள் உண்டாகும். முகத்தில் பொலிவுகள் மேம்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வழக்கு விஷயங்களில் மாற்றம் ஏற்படும். கலைகளை கற்கும் ஆர்வம் அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உண்டாகும். இன்று உங்களுக்கு பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். மிதுன ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மிருக சீரிசம் சிந்தித்து செயல்படவும். திருவாதிரை ஆதரவான நாள். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். தந்தை பற்றிய சிந்தனைகள் மனதில் மேம்படும். ஆரோக்கியம் சார்ந்த சிந்தனைகள் உருவாகும். தோற்றப்பொலிவில் சில மாற்றம் உண்டாகும். சூழ்நிலை அறிந்து முடிவுகளை எடுக்கவும். இன்று உங்களுக்கு லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கடகராசிக்கான நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நெருக்கடியான நாள். பூசம் சிந்தனைகள் மேம்படும். ஆயில்யம் முடிவுகளில் கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, உலகம் பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் உருவாகும். வெளியூர் பயணங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். பார்வை தொடர்பான இன்னல்கள் குறையும். எதிர்பாராத சில செலவுகள் இருந்தாலும் சமாளிப்பதற்கான சூழல் அமையும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் காணப்படும். இன்று உங்களுக்கு நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறம். சிம்ம ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மகம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பூரம் இன்னல்கள் குறையும். உத்திரம் மாற்றமான நாள். கன்னிராசி அன்பர்களே, ஆரோக்கியம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். சுபகாரியங்களை முன்னின்று செய்வீர்கள். அனுபவமிக்க வேலையாட்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். சேமிப்பு சார்ந்த எண்ணம் மேம்படும். பணி சார்ந்த சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கன்னிராசிக்கான நட்சத்திர பலன்கள். உத்திரம் புதுமையான நாள். அஸ்தம் மாற்றமான நாள். சித்திரை புரிதல் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, வாகன பகுதிகளை சீர் செய்வீர்கள். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் உண்டாகும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். கடன் விஷயங்களில் சில நுட்பங்களை அறிவீர்கள். அரசு பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு பெருமை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசிக்கான நட்சத்திர பலன்கள். சித்திரை அலைச்சல் உண்டாகும். சுவாதி கருத்துக்களில் கவனம். விசாகம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைப்பதற்கான சூழல் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். விளையாட்டு செயல்களில் ஆர்வம் மேம்படும். இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விருச்சக ராசிக்கான நட்சத்திர பலன்கள். விசாகம் குழப்பங்கள் அகலும். அனுசம் ஆதரவான நாள். கேட்டை ஆர்வம் மேம்படும். dhanusu ராசி அன்பர்களே, மறைமுகமான சில விமர்சனங்கள் தோன்றி மறையும். பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய செயல்களில் கவனம் வேண்டும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். வேலையாட்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். எதிலும் திட்டமிட்டு செயல்படவும். இன்று உங்களுக்கு விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். dhanusu ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மூலம் அலைச்சல் உண்டாகும். பூராடம் பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்திராடம் திட்டமிட்டு செயல்படவும். மகர ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் மேம்படும். எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். சிறு கடன்களை அடைப்பீர்கள். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு நேர்மை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மகர ராசிக்கான நட்சத்திர பலன்கள். உத்திராடம் சிந்தனைகள் மேம்படும். திருவோணம் புரிதல் மேம்படும். அவிட்டம் மகிழ்ச்சியான நாள். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அரசால் அனுகூலம் உண்டாகும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு சூழல் அமையும். மகிழ்ச்சியான தருணம் அமையும். நினைத்த காரியம் கைகூடி வரும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். பணிகளில் முன்னுரிமை கிடைக்கும். இன்று உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். கும்பராசி கண நட்சத்திர பலன்கள். அவிட்டம் அனுகூலம் உண்டாகும். சதயம் மகிழ்ச்சியான நாள். பூரட்டாதி புதுமையான நாள்.
மீனராசி அன்பர்களே, புதிய தொழில்நுட்ப துறைகள் தொடர்பான தேடல்கள் பிறக்கும். குழந்தைகளின் தனித்தன்மைகளை புரிந்து கொள்வீர்கள். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை உணர்வீர்கள். அலுவலகத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் மேம்படும். இன்று உங்களுக்கு பணிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீன ராசிக்கான நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி தேடல்கள் பிறக்கும். உத்திரட்டாதி புரிதல் அதிகரிக்கும். ரேவதி மதிப்புகள் மேம்படும். நன்றி. வாழ்க வளமுடன்.